அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை இலக்கிய சிந்தனை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டினுடைய பன்னிரெண்டு சிறந்த கதைகள் என்ற நூல், அருவி இந்த புக்கோடைய தலைப்பு. அந்த கதை தான் அந்த வருஷத்தில் சிறந்த கதையாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனுடைய ஆசிரியர் வந்து என் ஸ்ரீராம். இந்த பன்னிரெண்டு கதைக்கும் மதிப்புரை வழங்குறது வ வழங்கினவங்க பார்த்திங்கன்னா ராஜம் கிருஷ்ணன். பன்னிரெண்டு கதையும் வந்து தேன்மொழியால் அமுத சுரபி என்ற நாளிதழில் வந்து திருவாரூர் சரவணன்றவங்க எழுதியிருக்காங்க. அடுத்து மலை என்ற சிறுகதை ஆர் கே சண்முகம், தூரி கோடங்கிப்பட்டி புகழேந்தி, தரிசனம் உமா கல்யாணி, கூச்சமில்லாத பேனா ரிஷபன், வாழ்தலும் வாழ்தல் நிமித்தமும் பிரபஞ்சன் அவர்களுடைய சிறுகதை, அருவி என் ஸ்ரீராம், நிழல் படிந்த மனம் பாலு சத்யா, அகிம்சை எம் ஆர் ராஜேந்திரன், ராஜகுமாரி ஸ்ரீ வேணுகோபாலன், யசோதரா திருப்பூர் கிருஷ்ணன், நிலா ரகசியம் சீதா ரவி. இந்த பன்னிரெண்டு கதையும் தான் இந்த நூலில் வந்து இருக்குது. இதில் அருவின்றது தான் சிறந்த கதை. அந்த கதையை பற்றி ஒரு சில வரிகள். அருவி பார்த்திங்கன்னா, அருவியில் வந்துட்டு எல்லோரும் அந்த இதில் மலை பிரதேசத்தில் சுற்றுலா போவாங்க இல்லையா, அவங்களாம் அங்கே சுற்றுலா போனோடனே ஒரு சிலர் தவறி அருவியில் விழுந்துருவாங்க. அப்படி அவங்க விழுந்தவங்களை வந்து காப்பாற்றுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்கல்ல, அப்படி அவங்க காப்பாற்றி கொடுக்க கொடுத்துட்டா, அதாவது காப்பாற்றி கொடுத்துட்டா வெறும் நன்றி மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுவே அவங்க இறந்து போய் பாடியை எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க. இந்த கான்செப்டில் தான் அந்த கதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரம் அதை பொறுத்து தான் இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்கிறது கஷ்டப்படுறாங்க அப்படின்ற கான்செப்டில் வந்து அந்த கதையை எழுதியிருக்கிறாரு. அதுதான் அந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் சிறந்த கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டு கதையும் பன்னிரெண்டு ஆங்கிளில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த புக்கை வாங்கி படிக்கலாம். எல்லா கதையும் ரொம்ப அருமையாக இருக்குது. இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.